மஞ்சள் வெயில் மாலை.
Hi, hello, வணக்கம் and welcome to the show Manjal Veyil Maalai. Daily நம்மளோட மஞ்சள் வெயில் மாலை ஷோல ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் நிறைய பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு நம்மளோட ஷோல உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் காத்துட்டு இருக்கு அப்படிங்கறத பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோவோட ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் யோகாசனம். மகிழ்ச்சி மற்றும் ஆரோக்கியத்துக்கு யோகா ரொம்ப அவசியமான ஒரு விஷயமா இருக்கு. அப்படிப்பட்ட இந்த யோகாவை இவங்க எவ்வளவு ஈஸியா சொல்லி தராங்க, என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்கு அப்படிங்கறத பார்க்கலாம் வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதியில் நம்ம பார்க்கக்கூடியது வந்து முத்திரை வந்து பார்க்க போகிறோம். இந்த காலத்தில் வந்து, அதாவது இந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு வந்து பரீட்சைகள் வந்து இருக்குது. அதாவது வந்து பத்தாவது படிக்கிறவங்களாம் பன்னெண்டு எல்லாருக்குமே வந்து ரொம்ப வந்து இப்போ ஒரு குரூஷியலான டைம் அப்படி வந்து சொல்லுவோம். குழந்தைங்களுக்கு வந்து குழந்தைங்களுக்கும் இல்லாமல் அம்மாங்களுக்குமே வந்து அதான் ஒரு பெரிய வந்து இது அவங்க உட்காந்து படிக்க வைக்கிறதுக்கே ஒரு ரொம்ப பெரிய விஷயமா இருக்குது. அதில் அவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணி எப்படி வந்து நம்ம வந்து நல்லா படிக்க வைக்கலாம், எக்ஸாம்ஸை வந்து எப்படி வந்து நல்லா எழுத வைக்கலாம் அப்படின்னு வந்து நம்ம பார்க்க போகிறோம். யோகாலுமே அது வந்து நிறைய வந்துலாம் இருக்குது. ரொம்ப கஷ்டம்லாம் பட வேண்டாம், நம்ம ஆசனாஸ்லாம் பண்ணணும்னு கூட அவசியம் இல்லை. நீங்கள் கொஞ்சம் டைம் கிடைக்கும் போது ரிலாக்ஸ் பண்ணுவாங்க, கொஞ்ச நேரம் படிச்சுட்டு ரிலாக்ஸ் பண்ணுவாங்க. அந்த டைமில் வந்து இந்த முத்திரையை வந்து நீங்கள் சொல்லிட்டோம்னா நமக்கு வந்து ஈஸியாகவே இருக்கும். இதில் வந்து இன்றைக்கி எந்த பகுதியில் நம்ம பார்க்க போகிறது வந்து ஒரு நாலு முத்திரைகள் இருக்குது. அது ஒன்று ஒன்றா வந்து அப்படியே பார்த்துக்கிட்டே வந்துடலாம். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது வந்து ஞான முத்திரை. அதாவது வந்து இது வந்து நல்ல ஷார்ப்பான பவர். அதாவது நீங்கள் படிக்கிறது எல்லாமே வந்து நல்லா ஞாபகத்தில் இருக்கும் அப்படிங்கிறதுக்காக வந்து டக்கு நம்ம ஒரு கிராஸ் பண்ணிக்கலாம். அதாவது படித்தோம்னா படிச்சுட்டு கண்ணை மூடிட்டு நம்ம அப்படியே வந்து ரீகால் பண்ணோம்னா அது எல்லாமே வந்து வரும். அந்த மாதிரி நல்ல பவர், ஷார்ப்பான பவர் வந்து கொடுக்கும். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா சின்முத்ரா ஒன்றும் இல்லை, ரெண்டு கைகளில் வந்து ஆள் காட்டி விரலையும் கட்டை விரலையும் வந்து நம்ம இப்படி சேர்த்து வச்சுட்டு மற்ற மூணு விரல்களுமே வந்து நீட்டி வைக்க போகிறோம். அப்படியே திருப்பிட்டு வந்து உட்காந்துக்கலாம். இந்த மாதிரி உட்கார வச்சுட்டு கைகளை வந்து நம்ம வந்து மடி மேலே வச்சுக்கலாம். முதுகு நல்லா நேராக இருக்கட்டும். கண்கள் மூடி இருக்கலாம். ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். சில வினாடிகள் வந்து கண்களை மூடிக்கிட்டே வந்து நம்ம மூச்சு வந்து எப்படி போகிறது, மூச்சு உள்ளே இழுக்கும் போது வயிறு எப்படி வருது, மூச்சு விடும் போது வயிறு எப்படி வந்து உள்ளே போகுது, இதெல்லாம் வந்து அப்படியே கவனிச்சுட்டே இருக்கணும். தளர்த்திக்கலாம். இந்த சின்முத்திரையை வந்து அட்லீஸ்ட் வந்து ஒரு மூணு நிமிடமாவது வந்து நம்ம வந்து கண்டிப்பாக வச்சுக்கணும். மூணுலேருந்து ஐந்து நிமிடங்கள் வந்து கண்டிப்பாக இருக்கணும். இது மட்டும் இல்லை, எல்லா முத்திரைகளுமே வந்து அப்படிதான் ஒரு ஐந்துலேருந்து பத்து நிமிடம் வைக்கணும். இப்போ பசங்களுக்கு வந்து ரொம்ப நேரம் உட்கார மாட்டாங்க அப்படிங்கிறதுக்காக வந்து ஒரு மூணுலேருந்து ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து நீங்கள் வச்சுட்டு இருந்தால் போதும். அதே வந்து ஒரு ரெண்டு மூணு தடவை வந்து அப்படியே செஞ்சுட்டே வந்தால் கரெக்டாக இருக்கும். இப்போ அடுத்தது பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா, அவங்கள நம்ம குழந்தைங்க வந்து இப்படி படிச்சுட்டே இருக்கும்போது வந்து அவங்களுக்கு வந்து நிறைய இம்யூனிட்டி பவர் வந்து ரொம்பவே இருக்காது. டக்குன்னு வந்து இப்போ யாருக்காவது வந்து பார்த்திங்கன்னா சளி பிடிச்சிருந்துச்சுன்னா இவங்களுக்கு அந்த மாதிரி சளி வந்துடும். அதை மாதிரி வந்து இந்த டைம் வந்து கொஞ்சம் அப்படி தான் இருக்கும். அதனால இம்யூனிட்டி பவர், அதாவது நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அதிகப்படுத்துறதுக்காக அது ஒரு முத்திரை. அவங்க வந்து கரெக்டாக இப்போ மாதிரி இருந்தால் மட்டும்தான் வந்து நம்ம படிக்கிறதுக்கு வந்து சுலபமாக இருக்கும். இதில் வந்து என்ன பண்ண போகிறோம்னா, ஒன்றும் இல்லை, இந்த ஐந்து விரல்களை வந்து இந்த கடைசி இந்த மூணு விரல்களுமே சேர்த்து கட்டை விரலோட நுனியோட சேர்த்து நம்ம வைக்க போகிறோம். ஆள் காட்டி விரலை மட்டும் வந்து நம்ம அப்படியே நீட்டி வைக்க போகிறோம். அப்படியே திருப்பி நம்மளோட தொடைப்பகுதியில் வச்சுக்கலாம். சில வினாடிகள் இதில் இருக்கலாம். தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். அடுத்தது பார்க்கலாம். அடுத்த முத்திரை வந்து ஹாக்கினி முத்திரை. இது எதுக்காக பார்த்தீங்கன்னா நம்மளோட கான்சன்ட்ரேஷன் நல்லா வந்து அந்த உன்னிப்பாக வந்து கவனித்து வந்து படிப்பாங்க. சில பேர் அப்படியே படிச்சுட்டே வந்து அப்படியே மக் பண்ணிட்டு பண்ணிட்டு போவாங்களா, அது மாதிரி இல்லாமல் நல்லா புரிஞ்சுட்டு என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிற சொல்ல வராங்கிறத புரிஞ்சுட்டு அப்படியே கூட அவங்களே கூட ஒன்றா எழுதுகிற மாதிரி இருக்கலாம். அதுக்காக ஒரு முத்திரை என்ன பார்த்தீங்கன்னா ஹாக்கினி முத்திரை. இது எல்லாமே வந்து இந்த விர நுனியோட எல்லா விரலோட நுனியை வந்து இப்படி சேர்க்க போகிறோம். சேர்த்துட்டு இந்த மாதிரி ஒரு சர்க்கிள் மாதிரி இப்படி வச்சுக்க போகிறோம். இப்படி இல்லாமல் நல்லா இப்படி வளைஞ்சு இப்படி ஒரு சர்க்கிள் மாதிரி வச்சுக்க போகிறோம். வச்சுட்டு நம்மளோட மார்பு பகுதி கிட்ட இப்படி வந்து வைக்கணும். சில வினாடிகள் தளர்த்திக்கலாம். ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். அடுத்தது இன்னும் ஒரு முத்திரை பார்க்கலாம். அதாவது வந்து எக்ஸாம் ஃபியர் அப்படின்னு சொல்லுவாங்க. குழந்தைங்களுக்கு வந்து அந்த பரீட்சை நேரத்தில் போன உடனே வந்து நல்லா படிச்சிருப்பாங்க. அங்கே உள்ளே போன வந்து நிறைய இது கொஸ்டின் பேப்பரை பார்த்தோன்னே வந்து அவங்களுக்கு மறந்துடுற மாதிரி இருக்கும். அதுக்காக வந்து முன்னாடி போகும்போது, பரீட்சைக்கு முன்னாடி போகும்போதும் சரி, வீட்டில் இருக்கணும்னு போதும் சரி, இந்த வந்து இந்த முத்திரையை வந்து நம்ம செஞ்சுக்கலாம். ஒன்றும் இல்லை, ரெண்டு கைகள் வந்து எல்லாமே வந்து இப்படி கோத்துட்டு வெளிப்பக்கமாக இப்படி நல்லபடியாக கோத்துடணும். இந்த ஆள்காட்டி விரல்களை வந்து ரெண்டுமே இப்படி சேர்த்து வச்சுட்டு இந்த கட்டை விரல் ரெண்டுமே இப்படி சேர்த்து இப்படி வைக்க போகிறோம். உங்களுக்கு தெரியறதுக்காக வந்து நான் இப்படி காமிக்கிறேன். இப்படி வச்சிடணும். இப்படி வச்சுட்டு வைக்கலாம். நீங்கள் இப்படி மார்புக்கு கிட்ட வந்து இப்படி வைக்கிறதுனாலும் வச்சுக்கலாம், இல்லை கீழே வைக்கிறதுனாலும் வச்சுக்கலாம்.
ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ளிழுத்து வெளியிடலாம். சில வினாடிகள் தளர்த்திக்கலாம். ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ளிழுத்து வெளியே விடலாம். இந்த நான்கு முத்திரையுமே வந்து எல்லாமே வந்து ஒரே டைமில் எல்லாமே வந்து செய்யணும்னு வந்து நமக்கு அவசியம் இல்லை. நம்ம வந்து ஒரு ரெண்டு ரெண்டாக வந்து நம்ம கூட செஞ்சுக்கலாம். இப்போ ஃபர்ஸ்ட் நம்ம ரெண்டு ப பண்ணோம் இல்லையா, நானே முத்திரை, அதுக்கப்புறம் அடுத்தது வந்து பண்ணோம் இல்லையா, அது மாதிரி வந்து நீங்கள் ஒரு ரெண்டு முத்திரையை மட்டும் வந்து ஒரு அஞ்சு அஞ்சு நிமிஷம் வந்து பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் அடுத்த நாள் வந்து இந்த ரெண்டு முத்திரையை வந்து செஞ்சுக்கலாம். எல்லாமே ஒரே நேரத்தில் செஞ்சுட்டு பண்ணாலுமே வந்து பசங்க செய்யவும் மாட்டாங்க. அதனால நமக்கு அவங்க ஏற்ற மாதிரி வந்து நம்ம சொல்லிட்டோம்னா பரவாயில்ல. ஒரு அஞ்சு நிமிடம் கண்டிப்பாக வந்து ஒரு முத்திரையை வச்சே ஆகணும். இந்த மாதிரி நம்ம பழக்கப்படுத்திட்டோம்னா அவங்களுக்கு வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். இது எல்லாமே வந்து முயற்சி செஞ்சு பார்க்குறோம். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் English ல பேசலாம். உலகத்திலேயே ரொம்ப அதிகமா பேசப்படுற லாங்குவேஜஸ்ல இங்கிலீஷ் தான் தேர்ட் லாங்குவேஜா இருக்கு. சோ அப்படிப்பட்ட அந்த இங்கிலீஷை எவ்வளவு ஈஸியா இவர் சொல்லிக் கொடுக்குறாரு அப்படிங்கறத பார்க்கலாம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம இங்கிலீஷில் பேசலாங்கிற நிகழ்ச்சியில் புதுசாக என்னெல்லாம் கற்றுக்க போகிறோம், எப்படியெல்லாம் இங்கிலீஷ் பேசலாம், அதுக்கான டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் என்ன அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். ஸோ நம்ம எதை பற்றி பார்த்துட்டு இருக்கோன்ற ஒரு சின்ன நினைவூட்டலோட ரீகால், அதாவது ரீகால்ன்ற ஒரு விஷயத்தோட கிக் ஸ்டார்ட் பண்ணிடலாம் இன்னைக்கான கிளாஸை. ஸோ நம்ம எதை பற்றி பார்த்துட்டு இருக்கோம்? டென்சஸ் இல்லையா? ஸோ அதாவது காலங்கள் அப்படிங்கிற விஷயங்களை பற்றி பார்த்துட்டு இருக்கோம். நிகழ்காலம், இறந்த காலம், எதிர்காலம் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அப்போ ஒவ்வொரு காலத்தையும் நம்ம என்ன பண்ண போகிறோம், பிரித்து பிரித்து கணிக்க போகிறோம் அப்படிங்கிறதா இல்லையா? ஸோ அப்போ காலங்களுக்கு ஏற்ற மாதிரி வாக்கியத்தை நம்ம என்ன பண்ண போகிறோம், சேர்த்து அமைக்கிறது தான் இல்லையா? ஸோ அது மட்டும் இல்லாமல் சப்ஜெக்ட் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது, யாரை குறிக்குது அப்படிங்கிறது. அதே மாதிரி ஆக்ஷன் வார்த்தைகள், வேர்ப் ஃபார்ம் அப்படிங்கிறது இருக்குது, எதை குறிக்குது அப்படிங்கிறது. ஸோ இதை ரெண்டையும் கம்பைன் பண்ணுறதுக்கு இடையில ஒருத்தர் இருப்பார், அவர் யாரு? நீங்கள் என்ன டென்ஸ் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த டென்ஸினுடைய ரூல், அந்த ரூலை யூஸ் பண்றாங்க. ஓகேவா? ஸோ அப்ப ஒரு வாக்கியம் இருக்குன்னா அந்த வாக்கியத்துக்கு ஏத்தாற்பல என்ன பண்றாங்க, ரூலை அமைக்கிறாங்க. ஸோ அப்ப என்ன பண்றாங்க, ஒவ்வொரு ரூலை அமைக்கிறதுக்குமே ஒவ்வொரு சென்டென்ஸ் இருக்கிறது கரெக்டா அமைக்கணும் அப்படிங்கிறதுக்காக. ஸோ அது மட்டும் இல்லாம வேர்ப் ஃபார்ம், இந்த ஆக்ஷனுங்கிறதுல என்ன பண்ணலாம்னா ப்ரெசன்ட்டு, பாஸ்ட்டு, பாஸ்ட் பார்ட்டிசிபிள் இந்த மாதிரியான விஷயங்களுமே இருக்கு. ஸோ இந்த மாதிரியான மூணு விஷயங்களை நம்ம பயன்படுத்தும் போது ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு அர்த்தங்களை கொடுத்துட்டே இருக்கும். அந்த அர்த்தங்கள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிஃப்ரெண்ட்டான ப்ரொவைட்ஸ் கொடுத்துக்கிட்டே இருக்கும் இல்லையா? ஸோ அப்படி இருக்கும்போது இன்னைக்கான வேர்ப் ஃபார்ம் என்ன, ஸோ அந்த ஆக்ஷனை எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி தருவாங்க. ஸோ நம்ம என்ன பார்க்கணும் அப்படின்னா ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸ்.
இதில் பாசிட்டிவ் சென்டென்ஸை எக்ஸ்க்ளூசிவாக யூஸ் பண்ணுறாங்க. ஸோ அப்போ வேர்ப் ஃபார்ம் அப்படிங்கும் போது V one, V two, V three, present, past, past participle அப்படிங்கிறது தான். ஸோ இங்கே நம்ம என்ன பண்ண போகிறோம்னா வேர்ப் ஃபார்முக்கு சிங், சிங்னா பாடு இல்லையா? ஸோ இதே வந்து வி டூவில் வரும்போது சாங், பாடினார். இதுவே வி த்ரீல வரும்போது சங் அப்படின்னு சொல்லுவாங்க, பாடியிருப்பார் அப்படிங்கிறது தான். பாடு, பாடினார், பாடியிருப்பார். சிங், சாங், சங்குங்கிறது தான். ஸோ வேர்ப் ஃபார்ம்ஸ் நமக்கு அமைஞ்சிருச்சு. பாசிட்டிவ் சென்டென்சஸ்ல இப்போ எழுத போகிறோம். இப்போ என்ன பண்ணலாம், சப்ஜெக்ட்ஸ் என்னெல்லாம் இருக்குன்றதை எடுத்து எழுதுவோம். I, we, you, he, she, they, it. So இவங்கெல்லாம் என்ன இருக்காங்க, சப்ஜெக்ட் ரோல்ல இருக்காங்க. ஸோ இப்போ நமக்கு வேர்ப் ஃபார்ம் ரெடி ஆயிட்டாங்க, பாசிட்டிவ் சென்டென்ஸ் வந்துட்டாங்க. இப்போ ரூல் அமைக்கலாம். ரூல் என்ன இருக்காங்க, will have followed by என்ன வரும், we three, அதாவது பாஸ்ட் பார்ட்டிசிபிள் அப்படிங்கிறது வரும். ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணிட்டோம், ரூலை வந்து பர்ஃபெக்டாக எழுதியாச்சு. இப்போ சென்டென்ஸ் எழுத போகிறோம். Example, I will have. So அப்போ ஒரு சப்ஜெக்ட் ரெடி, will have அப்படிங்கிறது ready. So I will have என்ன பண்ண போகிறோம், sung. I will have sung a song அப்படிங்கிறது தான். ஸோ சங் அப்படிங்கிறது என்ன சொல்லியிருக்கோம், பாடி இருப்பார்னு சொல்லியிருக்கோம். இப்போ I will have sung a song அப்படி இருக்கும் போது நான் அ சாங், ஏற்கனவே நான் அந்த ஃபர்ஸ்ட் ஒரு முன்னாடி இருக்க இதுல ஒரு சென்டென்ஸ்ல சொல்லியிருந்தேன், அ லெட்டர் ஒரு கடிதம்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி அ சாங் அப்படிங்கும் போது நான் ஒரு பாடலை என்ன பண்ணியிருப்பேன்னா will have Sangh இல்லையா? ஸோ அப்போ நான் ஒரு பாடலை பாடி இருப்பேன், நான் ஒரு பாடலை பாடி இருப்பேன் அப்படிங்கிறது. அப்போ I will have sung a song அப்படிங்கிறது இல்லையா? இருப்பேனுங்கிறது தான் ஏன் சொல்றேன் நான், நான் அப்படிங்கிறதுனால ஒருத்தர் தான் குறிக்குது இல்லையா? ஸோ அதனால நான் ஒரு பாடலை பாடி இருப்பேன். இது நீங்க நம்ம என்ன பண்ணிக்கலாம், இந்த ஐக்கு ஏற்ற மாதிரி நீங்க மாத்திக்கலாம். இங்க வந்து நீங்க ஏதாவது ஒரு நேம் ஜோன்னு போடுறீங்கன்னா ஜோ ஒரு பாடலை பாடி இருப்பாள் அப்படிங்கிறத சொல்லிக்கலாம். ஸோ இங்க டிபெண்ட்ஸ் ஆன் the subject, சப்ஜெக்டுக்கு ஏற்றப்பல நம்ம என்ன பண்ணலாம், தமிழ் ஆக்கங்களை நம்ம என்ன பண்ணிக்கலாம், மாத்திக்கலாம். சென்டென்ஸையும் நீங்க டிஃப்ரென்ஸ் பண்ணிக்கலாம், அதுக்கேற்ற மாதிரி மாத்தி மாத்தி எழுதிக்கலாம் இல்லையா? ஸோ அப்ப இந்த சென்டென்ஸை அமைக்கணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் விஷயம் உங்களுக்கு வேர்ப், அந்த வேர்பனுடைய மூன்று காலங்கள் தெரிஞ்சிருக்கணும். Verb one, verb two, verb three, present, past, past participle. So அதை நம்ம பிரிக்க தெரிஞ்சிட்டோம் அப்படின்னா அந்த பிரிக்க தெரிஞ்சதை நம்ம இங்க வாக்கியத்துல அமைச்சு கொண்டு வரோம் இல்லையா? கொண்டு வரும்போது நீங்க, நான் இப்ப சிம்பிளான சென்டென்ஸ் கொடுத்துருக்கேன், இதை நீங்க ஃப்ளோயிங்கா அப்படியே இங்கிலீஷ்ல அப்படியே பேசிட்டே போகலாம். He will have sing a song by the time. அந்த சமயம் அவன் பாட்டு பாடினான்னு நினைக்கிறேன் அப்படிங்கிறது இல்லையா? ஸோ அந்த மாதிரி நீங்க என்ன பண்ணலாம்னா ஒரு ஃப்ளோ, அது ஒரு கண்டினியூஸாக நீங்க என்ன பண்ணலாம், இங்கிலீஷ்ல பேசிக்கிட்டே போகலாம். ஸோ அப்போ தாராளமாக உங்களுக்கு என்ன வந்துடும், இந்த ஃப்ளூயன்சி ஒரு விஷயங்கிறது வந்துடும். ஸோ நீங்க சொல்லும் போதே ப்ரொனவுன்சியேஷனோட வார்த்தைகளை சொல்லும் போதே பெர்ஃபெக்டாக சொல்லுங்க, சொல்லி பழகுங்க. வார்த்தைகள் தனித்தனியா, நான் இப்போ பேசும்போது எனக்கு வாய் குளறுது மேம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் இந்த வார்த்தைகளை தனித்தனியா பேசி பழகுங்க. நிறைய பேருக்கு இந்த ப்ராப்ளம் இருக்கும். பேசுவாங்க, அவங்க ஃபாஸ்ட்டாக பேசணும்னு ட்ரை பண்ணும்போது வாய்ஸ் என்ன ஆகும், வாய்ஸ் அதாவது நம்ம டங்கு வந்து ட்விஸ்ட் ஆகும். ட்விஸ்ட் ஆகும்போது வாய் குளற ஆரம்பிக்கும். அப்போ நமக்கு அந்த இடத்துல கொஞ்சம் வந்து ப்ராமினெண்ட்டாக வேர்ட் வராது. ஸோ அப்போ அந்த வார்த்தையை நீங்கள் என்ன பண்ணுங்க, தனியாக சொல்லி பழகுங்க. ஸோ அதுக்கப்புறமா நீங்கள் சென்டென்ஸோட அமைக்கும் போது that will come automatically. ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு என்ன ஆகிடும், அந்த ஒரு ஃபாஸ்ட்னஸ் உங்களுக்கு வரும், அந்த கண்டினியூஸ் ஃப்ளோஸ் உங்களுக்கு வந்துடும். ஓகேங்களா? ஸோ அப்படி இருக்கும்போது சப்ஜெக்ட், அந்த சப்ஜெக்ட் ஃபாலோட் பை நமக்கு என்ன வரும், ரூல் வரும். Rule followed by verb forms. அந்த ரூலுக்கு ஏற்றாற்போல நம்ம என்ன அமைப்போம், நம்ம சென்டென்ஸை வந்து அமைச்சு எழுதுவோம் இல்லையா? ஸோ இன்னைக்கான வேர்ப் ஃபார்ம் வந்து சிங், சாங், சங் இல்லையா? இதை வச்சு நீங்க என்ன பண்ணுங்கன்னா ஒரு ஃபைவ் சென்டென்ஸ்ல இருந்து ஒரு டென் சென்டென்ஸ், அந்த டென் ஃபிஃப்டீனாவோ டுவெண்ட்டியாவோ கூட நீங்க எழுதலாம். எழுதுறது முக்கியம் கிடையாது. அந்த எழுதுற சென்டென்ஸை கண்டிப்பா பேசி பழகுங்க. ஏன்னா பேசும்போது தான் உங்களுக்கு என்ன வரும் அப்படின்னா ரொம்ப அழகா உங்களுக்கு என்ன பண்ணணும்னா உங்களுக்கே தப்பு எது ரைட் எதுங்கிறது ஒரு வேரியேஷன்ஸ் தெரியும். ஸோ அப்போ நீங்க உங்க மிஸ்டேக்ஸை சேஞ்ச் பண்ணிக்கலாம், செல்ஃப் கரெக்ஷன்ஸும் பண்ணிக்கலாம். இல்லை ஆப்போசிட்ல இருக்கவங்க உங்க நீங்க இங்கிலீஷ் பேசும்போது கரெக்ஷன் பண்றாங்கன்னா அதை ஹர்ட் ஆகாதீங்க. Just take it as a positive. ஏன்னா ஒருத்தர் நம்மளை கரெக்ஷன்ஸ் பண்றாங்க, இங்கிலீஷ் பேசுறதுல கரெக்ஷன்ஸ் பண்றாங்கன்னா அதுல பெனிஃபிட் நமக்கு தான் இல்லையா? ஸோ மற்ற விஷயத்துல கரெக்ஷன்ஸ் பண்றாங்கன்னா நம்ம சொல்லிக்கலாம். ஸோ நான் மற்றவங்கள கரெக்ஷன்ஸ் ஏற்றுக்க மாட்டேங்கன்னு சொல்லிக்கலாம். பட் ஒரு இங்கிலீஷ் பேசும்போது நம்ம தப்பு இது கரெக்ட் இதுன்னு கரெக்ஷன் பண்ணும்போது தாராளமாக அதை அக்செப்ட் பண்ணி நீங்க மாத்திக்கலாம். Because அதனால பயனடைய போவது நம்ம தான், அவங்க கிடையாது. ஸோ அதனால don't take it as a insult, take it as a granted to change that. Okay? So இன்னைக்கான இந்த வார்த்தையை வச்சுட்டு ஒரு five to ten sentences homework பண்ணுங்க. அடுத்த கிளாஸ்ல அடுத்த சென்டென்ஸோட உங்களை மீட் பண்றேன். Thank you.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் therinthu kolvom. ஒவ்வொரு நாளும் புதுசு புதுசா இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை வந்து இவர் சொல்லிட்டு இருக்காரு. அந்த வகையில இன்னைக்கு இவர் என்ன சொல்ல போறாரு அப்படிங்கறத பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
Vasanth T V ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தான் தெரிஞ்சுக்க போறோம். ஜப்பான்ல ஒரு அக்வாரியம் இருக்குங்க. அங்க இந்த பெண்குயினுக்கு ஒரே ஒரு ஃபிஷ்ஷை ஊட்டி விட்டுருக்காங்க. ஆனா அதை சாப்பிடவே மாட்டேன்னு ஓடிடுச்சு தெரிச்சுக்கிட்டு. இந்த பரிணாம வளர்ச்சி அப்படின்றது எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னா, எல்லாத்துக்கும் மூளை வளர ஆரம்பிச்சிருச்சு. போக போக நம்ம நாடு எங்கேயா போகும் அப்படின்ற மாதிரி பயம் வர ஆரம்பிச்சிருச்சு. காரணம் என்னன்னா விலங்குகளும் கொஞ்சம் கொஞ்சமா அறிவாளி ஆயிட்டே வராங்க. நம்ம அந்த பெட்ஸுக்கெல்லாம் ட்ரெயின் பண்ணும்போது வா சூப்பரா பண்ணுது, ஆனா பல்ட்டியில் அடிக்குதே அப்படின்னு நம்ம யோசிப்போம். ஆனா அது கிட்டத்தட்ட இன்னும் இன்டெலிஜென்ட் ஆகிட்டே வருது அப்படின்னு நினைக்கும் போது, ரொம்ப ஃபாஸ்ட்டாக எல்லாத்தையும் கிராப் பண்ணிக்குது அப்படின்னு நினைக்கும் போது, மேபி இந்த பிளானட் ஆஃப் the apes மாதிரி இந்த ஏப்ஸ் எல்லாம் ஒன்று கூடி இந்த மனுஷங்களெல்லாம் போட்டு தாக்குமே, அந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் நடந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. இப்போ என்ன பிரச்சனைனா, அந்த மீனை ஏன் அந்த பெண்குயின் சாப்பிடலன்னா, அது ரொம்ப பழைய மீனா, பழைய மீனா எனக்கு கொடுக்குற போயா உனக்காக நான் வரவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கோச்சுக்கிட்டு ஓடுதுங்களாம். ஸோ இந்த அளவுக்கு கோச்சுக்கிற திறமையெல்லாம் இருக்கு பாருங்க பெண்குயினுக்கு அப்படின்னு சொல்லி இது ஒரு நியூஸாக வேற வியந்திருக்காங்க. காலை காலை முரட்டு காலை அப்படின்னு பாடும் போதெல்லாம் அது சிவப்பு கலரே போட்டு போகக்கூடாதீங்க, முட்டிடும் அப்படின்னு சொல்லி படையப்பா படம் பார்த்து நம்ம எல்லாம் ஏமாந்துருப்போம். ஆனால் அப்படி அந்த மாடுங்களுக்கு சிவப்பு கலரே தெரியாது அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் திடீர்னு ஒரு ஷாக். சரி அது கூட பரவாயில்ல, நீங்களாம் நம்ப மாட்டீங்களா பசங்களா அப்படின்னு சொல்லி ஒரு டீச்சர் என்ன பண்ணியிருக்காரு, ஒரு நாற்பது பசங்களை அப்படியே வரிசையாக நிற்க வச்சு போ அப்படின்னு சொல்லி ஒரு புல்லை ஓட்டி விட்டுருக்காரு. அந்த புல்லு எங்கேயுமே இடிக்காம அமைதியாக வந்திருக்கு. ஆக்சுவலாக அது எதுக்காக பண்ணாங்கன்னா, நம்ம அசைஞ்சா மட்டுமே தான் புல்லு முட்டும், அசையலன்னு வச்சுக்காங்க ஐயோ அது தூணு அடிச்சா மண்டை போயிடும் அப்படின்னு சொல்லி பயந்துக்கிட்டு ஓடிடும் அப்படின்றத ஒரு ரிசர்ச்சாகவே பண்ணும் அப்படின்றதுக்காகவே ஆக்சுவலாக இதை வந்து டெமான்ஸ்ட்ரேட் பண்ணுற மாதிரி ஒன்று பண்ணியிருக்காங்க எக்ஸ்பெரிமெண்ட்டாக. அந்த எக்ஸ்பெரிமெண்ட்டும் பார்த்தீங்கன்னா பாஸ். ஏன்னா அங்கேருந்து நாற்பது பேருக்குள்ள வளைஞ்சு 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 இந்த புல்லு ஓடி இருக்கு. ஆனால் ஒருத்தவங்களை கூட முட்டலை. இதுல என்ன தெரியுது, டீச்சர் ரொம்ப அறிவாளின்னு தெரியுது. டைகரையும் லயனையும் கலந்து எப்படி லைகர்னு ஒன்று உருவாக்கணுங்களோ அதே மாதிரி இன்னும் ஒவ்வொரு மிருகங்களா கிளப்புங்கப்பா அப்படின்னு சொல்லி ஒன்று ஒன்று பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதுலயும் அட்வான்ஸ் லெவல் என்ன தெரியுமா, மனுஷங்களுடைய ஜீனையும் அனிமல்ஸோடைய ஜீனையும் வச்சு ஏதாவது ஒன்று பண்ணி விடுங்க அப்படின்ற மாதிரி இப்போ அப்ரூவ்லாம் கொடுத்துட்டாங்களாமா. இந்த மேட்டர் எங்க நடக்கும்னு நினைக்கிறீங்க? அதே ஜப்பான்ல தான். ஸோ என்ன பண்ணியிருக்காங்க, புதுசு புதுசாக ஏதாவது ஒன்று பண்ணும் அப்படின்றதுக்காக நிறைய தினுசு தினுசா பண்ணுவாங்க. அதுல ஒன்று தான் ஹியூமன்ஸ் எப்போ பார்த்தாலும் ஹியூமன்ஸாகவே இருக்காங்க. டிஃப்ரெண்டான க்ரீச்சர்ஸ் அதான் வேணும். அதாவது மனுஷங்க பார்க்கறதுக்கு வேணா மனுஷங்கமாக இருக்கலாம், உள்ளுக்குள்ளேயே நாங்கள் வேற ரகம் அப்படின்ற மாதிரி ஒவ்வொருத்தங்களுக்கு ஒவ்வொரு கேரக்டரிஸ்டிக்ஸ் இருக்கு. இருந்தாலும் பார்க்கறதுக்கே கொஞ்சம் வியர்டா நம்ம வந்து எப்பவுமே ஒரே மாதிரியான மசில் டோன்லேயே இருக்கோம். நம்மளால இவ்வளோ வெயிட் தான் தூக்க முடியும், நம்மளால இது மட்டும் தான் பண்ண முடியும்னு இருக்கு. இப்படி ஏதாவது மிக்ஸ் பண்ணா மேபி நமக்கு ஏதாவது டிஃப்ரெண்டாக கிடைக்குமே அப்படின்றதுனால இதுக்கு இனிஷியேஷன் கொடுத்துருக்காங்களா. ஸோ இதுக்கப்புறமா நம்ம உலகம் அழிகிறத யாராலையும் தடுக்க முடியாதுன்னு நினைக்கிறேன். வவ்வாலுடைய ஸ்ட்ரக்சரை வரைய சொன்னா எல்லாரும் ஈஸியாக பேட்மேனுடைய ஸ்ட்ரக்சரை வந்துட்டு ஓடிடுவாங்க, அதான் ஈஸியாக இருக்கும். ஆனால் இதெல்லாம் தாண்டி இந்த வவ்வாலுடைய ஸ்ட்ரக்சரை நம்ம உன்னிப்பாக கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் இருக்கு. என்னன்னா வவ்வாலுக்கு தம் இருக்கான், அதாவது நம்ம விரல் இருக்கான். இந்த ஒரு விஷயத்தை கேட்டதுக்கப்புறம் எனக்கே ஷாக் ஆயிடுச்சு, அப்போ அந்த ரெக்கையே இவ்வளோ பெருசா இருக்கே அப்படி நான் எதுவுமே பார்க்கலையே அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஆனால் உண்மையிலேயே இருக்குங்க. ஈச் ரெக்கைகளாக இருக்கு இல்லையா, அதாவது ஒவ்வொரு ரெக்கையிலையும் அஞ்சஞ்சு விரல் இருக்கான். அப்போ இதுக்கு ஃபிங்கர் பிரிண்ட்லாம் ரொம்ப பலமா இருக்குமே அப்படின்னு நினைச்சாதான் கஷ்டமா இருக்கு. சுறா மீன்லாம் சும்மா அப்படியே மனுஷங்களை சூறையாடும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அப்படி பார்த்தா அது எவ்வளோ ஸ்ட்ராங்கா இருந்திருக்கும். அப்படி ஸ்ட்ராங்னு சொல்லும்போது போன் எல்லாருக்கும் ஞாபகம் வரும். ஆனா இதுல ஒரு சிறப்பான விஷயம் என்னன்னா, சுறாவோடைய எலும்பு கூடு எடுத்தோம்னா அதுல போன்ஸே இருக்காதான். இதுதான் கொஞ்சம் ஷாக்கா இருக்கு. குருத்தெலும்பால மட்டுமே தான் அதோடைய உடம்பு ஆயிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. போன் அளவுக்கு குருத்தெலும்பு ஸ்ட்ராங் இல்லை அப்படின்னாலும் அது எப்படி சூறையாடுது பார்த்தீங்களா இல்லையா? பல் அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருந்திருக்கும். பட் எனிவேஸ், நிஜமாவே இதை கேட்கும்போது கொஞ்சம் வியப்பாக தான் இருக்கு. இன்னைக்கு நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். And this is bye from Vijayasri. Take care.
நம்ம ஷோட எண்டிங்க்கு வந்தாச்சு. நம்மளோட இந்த மஞ்சள் வெயில் மாலை ஷோல உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா, இன்ட்ரெஸ்டிங்கா, என்டர்டெய்னிங்கா இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். இதே மாதிரி ஒரு சூப்பரான எபிசோட மீண்டும் சந்திக்கலாம். Until then, it's bye from Farida and Manjal Veyil Maalai team.